எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தம்பி ஆனந்த் வீட்டுக்கு தான் போக போகிறோம். பிரியா குழந்தைய பார்த்து வந்து பிறந்தப்போ போய் பார்த்தது, அதுக்கு வர போய் பையனை பார்க்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊர்லேருந்து வந்துருக்குறாங்க. நான் பசங்க வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து தம்பியை பார்க்க போகிறோம்.
இப்போ அம்மா இருக்காங்களா?
4 மாதம் ஆகிட்டு குழந்தைய போய் பார்க்கவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸில் வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம். மன்னார்குடியில் எடுக்கலாம்னு பார்த்தோம், டைம் இல்லை. அப்புறம் ஆர்ட்ஸில் வந்து பார்த்தோம், மனசுக்கு செட் ஆகலை. இங்கே கோட்டூர் வந்து ஆனால் வந்து பேபிக்கு மித்ததுங்க பேபிக்கு அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பெல்லாம் வந்து சூப்பர் சூப்பராக இருக்குது. கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனம்பிகா கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பேர் வந்து அல் சகானா கார்மெண்ட்ஸு. இங்கே இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கிறேன் என் தங்கச்சியோட. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு உள்ள சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லுக்னஸாக இருக்கும். அதனால வந்து நேற்றையும் வந்து தங்கச்சி பிள்ளைக்கு எடுத்துகிட்டு போனேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால இன்னைக்கும் வந்து அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம்.
வீடியோ எடுக்கிறவங்க பிரச்சனை இல்லை.
சொல்லியாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா கடையில் இருக்குது. எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரியே இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பேரம் பேசிக்கிட்டே இருப்போம். நானே ரொம்ப பேரம் பேசுவேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது. டப் டப்னு அமைஞ்சிரும். ரொம்ப நேரம் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து அப்படியே தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. பேபிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. டப்பு டப்புன்னு நம்ம என்னென்ன கலரு வந்து பிடிச்சி எடுக்கணுமோ அந்த கலர்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அமைஞ்சிடுது. இப்போ வந்து ட்ரெஸ்ஸும் வந்து இப்போ நான் எடுத்துட்டேன். இது வந்து பப்ளோட செலெக்ஷன். ஸ்கை ப்ளூ தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை எடுத்துருக்குறான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து சொட்ரு. இந்த டயத்தில் வந்து பனி டயம், அதனால் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். போயிட்டு மித்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தம்பி வீட்டுக்கு போயிடலாம்.
Thank you.
தேங்க்யூடா.
பாருங்க அடிக்கடி.
ஆ வாங்க. நீங்களும் பேபிக்கு மித்தபடி நைட்டி, சுடி, சாரி, லேடிஸ்க்கு உள்ள ஐட்டம் அனைத்துமே வந்து இந்த கடையில் இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுங்க. மனசுக்கு வந்து நிறைவாக போகலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குது. போயிட்டு இருந்தாப்பா.
போயிட்டு வாங்க.